ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் மரியா பிரவீன். ஸோ இன்றைக்கி வந்து அவங்க வந்து இல்லை வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிழங்கு இதெல்லாம் நாங்கள் வீடியோவாக போட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நகை எல்லாமே சேர்த்து எடுத்திருக்கோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஷாப்பிங் போனது எல்லாமே வீடியோ எடுத்திருக்கோம். அது எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்துடுறோமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
செம்ம சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கன்னு பார்க்குறீங்களா? திருச்செந்தூரில் உள்ள சின்னத்துறையில் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மாட்டு பொங்கலுக்கான இதுவும் சரி, பொங்கலுமே சரி, அந்த பொங்கி வழியிறது சூப்பராக எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபோட்டோ எடுக்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஷாப்பிங் பண்ண போகிறது நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போனோம். ஆனால் அங்கே போன பிறகு தான் நாங்கள் நகையும் பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ நகை கூட எடுத்துருக்குறோம். ஸோ ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டெக்கரேஷனே நமக்கு. ஸோ கண்ணை பறிச்சிச்சு. நாங்களும் சரி இதாண்டா சாக்குன்னு சொல்லி பாப்பா கூட செம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ நான் வந்து வீடியோ எடுத்ததுனால என்னைய வந்து ஃபேஸ் காட்டலை, அவங்க ரெண்டு பேரையுமே காட்டினேன். ஸோ என்ட்ரன்ஸில் உள்ளே போன பிறகு பாப்பாவுக்கான ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஸோ கூட்டமும் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரெஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் பாப்பாவுக்கு கொஞ்சம் சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தோம். சரி நம்மளால் ஏண்டது நம்ம எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து எடுத்தோம். ஸோ இது வந்து நகைக்கடையில் வந்து நாங்கள் வந்து நகை பர்ச்சேஸ் பண்ணோம்ல. ஸோ அந்த நேரம் வந்து சும்மா ஒரு வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். அங்கே உள்ளவங்க ஏன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து அந்த வீடியோ கட் பண்ணிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மிட்டாய் எல்லாம் வச்சு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குமா அந்த அப்படின்னு சொல்லி மிட்டாயை வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தா.
வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு மட்டும் தான் ட்ரெஸ் எடுத்தோம். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ பாப்பாவுக்கு மட்டும் தான் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அது வந்து பேக்கிங்லேயே உள்ளே இருக்குது. ஸோ ரொம்பலாம் ரேட்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், கம்மியான ரேட்டில் தான் எடுத்துருக்குறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாப்பாவுக்கு ஒரு 500 ரூபாய்க்காவது ஒரு பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கணுங்கிற ஒரு ஆசையில் எடுத்துட்டோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பேப்பரை பிரிச்சிடலாம். பாப்பாவுக்கு நாங்கள் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குல்ல, இப்படி இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டு தான், டிஷர்ட் எடுத்துருக்குறோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது இப்படி இந்த மாதிரி நாங்கள் எடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஸோ அது மட்டும் இல்லை, சின்னதாக ஒரு பொருள் எடுத்திருக்கோம் அப்படின்னு வேறு உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல, அது என்ன பொருள்னு சொல்லிடுறேன். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் இதில் வந்து வர்ற காசில் தான் நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு சீட்டு ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதுலேயும் ஒரு சின்னதாக ஒரு பொருள் எடுத்திருக்கேன், அதையும் காட்டிடுறேன். ஏன்னா பொங்கலுக்கு நாங்கள் வந்து நகை எடுக்கணும் ஒரு ஆசையோடு இருந்தோம். ஸோ எடுத்துட்டோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ அது நகையும் பார்த்துடலாம், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சின்னதாக ஒரு ரிங்கு மட்டும் எடுத்திருக்கிறேன். ஸோ எனக்கு தான் எடுத்தேன். கோல்டு வந்து நான் சேர்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா 1 கிராமும் ஒரு 800 மில்லி கிட்ட இருந்துச்சு. ஸோ நான் வந்து இந்த இது மட்டும் இல்லை, அதோட மிச்ச காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சேர்த்து எடுத்திருந்தேன். சரி, நம்ம சேமித்ததுக்கு ஒரு சேதாரம் இல்லாமல், நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமையும் நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு எனக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து பொங்கலுக்கு ஒரு சின்னதாக ஒரு நகையும் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் பொங்கல் வந்து பொங்குற மாதிரி வாழ்க்கையும் பொங்கட்டும். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே, பாய்.